ஓம் ஸ்ரீ சாய்ராம். அன்பான ஷிரடி சாய்பாபாவின் பொற்பாதங்களுக்கும் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் பொற்பாதங்களுக்கும் அனந்த கோடி நமஸ்காரங்கள். இந்த பதிவை பார்க்கும் அனைத்து சாய் சகோதர சகோதரிகள் அனைவரின் பிரார்த்தனையும் நிறைவேற வேண்டுமென்று மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் அருளுரை. ஏன் எல்லாரும் தங்கள் பெற்றோரை நேசிக்க வேண்டும், மதிக்க வேண்டும்? பெற்றோர்கள் நமது முதல் கடவுள் என்றால் கடவுளின் பங்கு என்ன? பகவான் என்ற அன்பாகவும் நமக்கு குழந்தைகளாகிய நமது கடமைகளையும் நம் வாழ்வில் கடவுளுக்கு நாம் அனைவரும் செய்ய வேண்டிய பங்கையும் நினைவூட்டுகிறார். உங்கள் இரத்தம், உணவு, தலை மற்றும் பணம் ஆகியவை உங்கள் தாய் மற்றும் தந்தையின் பரிசுகள். அவர்களுக்கு உரிய மரியாதையை வழங்க வேண்டும். அவர்களுக்கு எப்போதும் நன்றியுள்ளவனாக இருக்க வேண்டும். இப்படித்தான் நீங்கள் அவர்களை நேசிக்க வேண்டும். உங்கள் பெற்றோருக்கு உரிய மரியாதை கொடுங்கள். அவர்களுக்கு நன்றியுள்ளவனாக இருங்கள். ஆனால் உங்கள் இதயத்தை கடவுளுக்கு மட்டுமே ஒதுக்குங்கள். அனைத்து உலக உறவுகளும் நீர்க்குமிழிகள் போல நிலையற்றவை. நீங்கள் உங்கள் மனதை கடவுள் மீது செலுத்தும்போது அதை உங்கள் தாயிடம் அன்பாக விளக்க வேண்டும். அப்போது அவள் நிச்சயமாக உங்கள் மனதையும் இதயத்தையும் புரிந்து கொள்வாள். தாய் எப்போதும் தன் குழந்தைகளின் நலனை விரும்புகிறாள். தன் குழந்தைகள் நல்லவர்களாக இருக்க வேண்டும், வாழ்க்கையில் உயர்ந்த பதவிகளை அடைய வேண்டும், கடவுளின் அருளை பெற வேண்டும் என்று அவள் எப்போதும் பிரார்த்தனை செய்கிறாள். தன் குழந்தை சாஷ்டாங்கமாக வணங்கும்போது, அன்பே, நூறு ஆண்டுகள் வாழ்க, நீ நல்ல ஆரோக்கியம், செழிப்பு மற்றும் நற்பெயருடன் மகிழ்ச்சியாக வாழட்டும் என்று ஆசிர்வதிக்கிறாள். தாய் ஆசீர்வாதத்தாலும் ததாஸ்து, அதாவது அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி அவள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவது கடவுள்தான். கடவுளின் அருள் இல்லாமல் தாயின் பிரார்த்தனைகளும் ஆசைகளும் கூட வீணாகிவிடும். உங்களை சுற்றி ஏராளமான பல்புகள் இருக்கலாம், ஆனால் மின்சாரம் இல்லாத போது அவை பயனற்றவை. மின்சாரம் இல்லாத போது மின்சாரத்தால் எந்த பயனும் இல்லை. அதேபோல் நீங்கள் அடைய வேண்டிய தாயின் ஆசீர்வாதமும் கடவுளின் அருளும் தான் நீங்கள் கடவுளின் அருள் இல்லாத போது பெரிய தாய்மார்கள் கூட தங்கள் குழந்தைகளுக்கு உதவ முடியாது. அதனால்தான் தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளின் நலனுக்காக கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். பகவானின் அற்புத செய்தியை கேட்ட அனைவருக்கும் நன்றி.